துவக்கத்தில் நான் பேசும்போதே சொன்னேன், நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் உட்பட அனைவருக்குமே பரிச்சயமானவர். அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பதில் எப்போதும் ஆர்வமாக இருப்பார். ஆகவே ஜாக்டோ ஜியோ அவர்கள் போராட்டம் அறிவித்த போது அவர்களை அழைத்து பேசி முதல்வரை நம்பி நேற்று சென்றார்கள். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள், உங்களுக்கே தெரியும், பாரத பிரதமராக வாஜ்பாய் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் தான் பழைய ஓய்வூதியத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து புதிய ஓய்வூதியம் என்பதை அறிவித்தார்கள். அது இந்திய அளவில் அவர் அறிவிப்பதற்கு அறிவித்த அது நடைமுறைக்கு வருவதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாலேயே மாண்புமிகு மறைந்த தலைவர் நம்முடைய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டில் அதை ஓராண்டுக்கு முன்னாலேயே அதை நடைமுறைப்படுத்தி விட்டார்கள். இதெல்லாம் கடுமையான போராட்டங்கள்லாம் நீங்க நம்முடைய ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள்லாம் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்தாலும் கடந்த ஐந்தாண்டு காலம் இந்த அரசு பொறுப்பதற்கு முன்னால் ஐந்தாண்டு காலத்தில் நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் உட்பட அனைத்து அரசு பணியாளர்களுக்கும் பழைய ஓய்வூதியத்தில் ஒரு சில மாற்றங்களோடு தருவோம் என்று சொல்லி இன்று அறிவித்த முதல்வருக்கு உங்கள் சார்பாக, ஆசிரியர்கள் சார்பாக, நான் ஒரு ஆசிரியர் என்ற முறையில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நான் பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டில் இருக்கவங்க ஜனநாயகம் நொறுங்கி கிடக்குன்னு சொல்ல மாட்டாங்களே. இந்தியாவிலே ஜனநாயகம், ஜனநாயக ஆட்சி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆட்சி நடந்தது தமிழ்நாட்டில் தான் சொல்லுவாங்களே தவிர அது புதுசா சேர்ந்தனால ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக சொல்லுவாருன்னு நன்றி. நான் நம்ம அண்ணாமலை சாருக்காக நான் இதை சொல்லலை. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் தென்னிந்திய போதை ஒழிப்பு மாநாடானது சென்னையிலே நடைபெற்றது. உயர் அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாம் தென்னிந்தியா தென் மண்டலத்தில் அந்த ஒரு நெல்லை சென்னையிலே நடைபெற்ற அந்த கூட்டத்தில் சொன்னாங்க, போதைப் பொருள் ஆயிரத்தி அறுநூறு மடங்கு கூடுதலாக தென் மாநிலங்கள்ல பயன்பாட்டில் இருக்குன்னு சொன்னாங்க. ஆயிரத்தி அறுநூறு மடங்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னால என்ன இருந்ததோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை அந்த ஆட்சி காலத்துல ஆயிரத்தி அறுநூறு மடங்கு அதிகரித்ததாட்டு சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவுல பல மாநிலங்களில் இருந்து தொடர்ந்து இப்படிப்பட்ட போதை வரிசைகளை எல்லாம் அனுப்புறாங்க. நீங்க சின்ன மாணவ மாணவிகளை கெடுக்க நோக்கத்தோடு பல இடங்கள்ல இருந்து பல மாநிலங்களிலிருந்து கூல் டிப்ஸ்ன்னு ஒன்றை தயார் பண்ணி அனுப்புறாங்க. இதுதான் நம்ம மாணவர்கள் மத்தியில கொண்டு வந்தது. அது நம்ம இருபத்தி ஒண்ணுல எப்படி இருந்து இப்ப எப்படி கட்டுப்படுத்தப்பட்டிருக்குன்னு நீங்க பாருங்க. இந்த தயாரிப்பு தமிழ்நாட்டிலேயே தயாரிக்காங்க.
நீங்க ஒரு ஆளை சொன்னீங்களா, அவங்ககிட்ட கேளுங்க, இது எங்க சார் தயாரிக்காங்கன்னு கேளுங்க, அவங்களுக்கு தெரியும். ஆக தமிழ்நாட்டை குறிவைத்து, மாணவ சமுதாயத்தை குறிவைத்து நன்றாக படிக்கிற மாநிலத்தை நிச்சயமாக தொடரக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகின்றவர்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டு இருக்கின்றார்கள். தயவு செய்து பத்திரிகையாளர்கள் யாராக இருந்தாலும் இது எங்கேயாவது இப்படி நடைபெறுது அப்படிங்கிறத கவனத்துக்கு கொண்டு வந்து அரசு சரியான நடவடிக்கை இல்லை, அது அது அந்த குற்றத்தின் தன்மையை பொறுத்து நடவடிக்கை எடுக்கும்.